வங்கக் கடல் அலையெழுப்பி ஓமென்று இசை முழக்க செங்கதிரோன் தன்னை மறந்து கரம் ஆயிரம் தான் குவிக்க குயிலோடு பல்புள்ளினமும் புதிய கீதம் பாடி மகிழ கன்றோடு ஆவினமும் காதல் மொழி பேசி நடக்க நின்றாடும் தென்னைகளும் நீண்ட கொடி வெற்றிலையும் வாழை மா கமுகோடு வகையான மரக்கறிகளும் சொன்னாலே இனிக்குமே, நினைத்தாலே மனம் மணக்குமே. கள்ளுண்ட வண்டு போல் இளைப்பாறாத மனிதர்களும் சொன்னால் இங்கு புரிந்திடாயோ, காரணம் யார் என்று அறிந்திடாயோ. அண்டமெங்கும் மூர்த்தம் கொண்டவர், ஆதி முதல் பொருளாகி நிற்பவர், எருக்கு மாலை கழுத்தில் கொண்டே சண்ட பெருச்சாலி ஏறி வருபவர், பிடித்து வைத்த மஞ்சளிலும் குடியிருப்பவர், படைத்த உணவையும் உண்டு மகிழ்பவர். ஆணி உத்தரத்தில் தீர்த்தமாடவே களுதாவளை பதியில் சுயம்புவாய் எழுந்தவர் அவர்தானே எங்கள் களுதாவளை சுயம்புலிங்க பிள்ளையாரே. ஆழிசூழ் இலங்கையிலே பாடுமீன் பன்னிசைக்கும் மண்ணிலே நீ சுரந்து நிலம் செழிக்கும் களுதாவளை எனும் புண்ணிய ஊர்தனிலே அடியவரை வரவேற்க நிறைகொண்ட மதுரையும் அவனடியில் களைப்பார அழகிய அரசையும் குளமெங்கும் கூத்தாடும் நீல அல்லியும் குழந்தைகள் போல் கலகலக்கும் செந்நெல் வயலும் பாவி மகள் இசைமீட்ட அதை சுமந்து வரும் தென்றலும் காதுமடல் புகுந்து மேனி தழுவும் போது சொர்க்கமது வந்து எமை சூழ்ந்து கொள்ளுமே. கணநாதன் அடியார்களே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான களுதாவளை சுயம்புலிங்க பிள்ளையாரின் திருவிழா உற்சவமானது ஆணி மாதம் பத்தொன்பதாம் நாள் புதன்கிழமை, அதாவது மூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் திகதி ஆரம்பித்து ஆணி இருபத்தி எட்டாம் நாள் வெள்ளிக்கிழமை, அதாவது பன்னிரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் திகதி ஆணி உத்தர நட்சத்திரத்தில் முற்பகல் ஒன்பது மணி அளவில் தீர்த்த உற்சவத்துடன் இனிதே நிறைவடைய காத்திருக்கின்றது. எனவே அடியார்கள் அனைவரும் பூசை நிகழ்வுகளில் கலந்து சிறப்பிப்பதுடன் எல்லாம் வல்ல சுயம்புலிங்க பிள்ளையாரின் திருவருளையும் பெற்றேக வருகை தருமாறு அன்புடன் அழைக்கின்றார்கள் ஆலய பரிபாலன சபையினர். நன்றி.